ஹலோ, எங்கள் வீட்டில் இன்னைக்கு தேங்காய் பால் சாதம். அதுக்கு தேவையான பொருள்கள்: பிரிஞ்சி இலை, பட்டை, சோம்பு, சூரியகாந்தி பூ, லவங்கம் 3, முந்திரி, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு விழுது, தேங்காய் பால், அரிசி. செய்முறை பார்ப்போம். தேவையான அளவு எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றுங்க. தேங்காய் எண்ணெய், இங்கே இல்லை, நெய் ஒரு டீஸ்பூன். ஆமாம், ஏறி ஊற்றும். ஏன்னா தேங்காய் பால் சாதத்தில் எண்ணெய் இருக்கும், திகட்டும், நிறைய ஊற்றணும். எண்ணெய் காஞ்சிச்சு. நெய் ஒரு டீஸ்பூன் ஊற்றினேன். பிரிஞ்சி இலை போடுங்க, லவங்கம், பட்டை, சோம்பு, சோம்பு, முந்திரி, பச்சை மிளகாய், அடுத்தது வெங்காயம், வெங்காயம் நல்லா கொஞ்ச நேரம் சிவக்கணும். நல்லா கொஞ்சம் சிவந்த பிறகு தக்காளி, இஞ்சி பூண்டு போடணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன், கொஞ்சமாக போடு, ஒரு டீஸ்பூன்.
இஞ்சி. பச்சை வாசனை போகிற கொஞ்சம் வதக்கி தக்காளி. நாங்கள் செய்கிறோம் சாப்பாடு அரிசி, வீட்டு அரிசி 2 கிலோ, சரி 2 அழாக்கு 1 மணி நேரம் ஊற வச்சோம். அப்போதான் சாதம் சாப்பிட்டா நல்லா இருக்கும். தக்காளி கொஞ்சம் வதங்கின பிறகு அரிசியை போட்டு ஒரு கிண்டு கிண்டி தேங்காய் பால் ஊற்றணும். நெக்ஸ்ட்டு புதினா, அப்போதான் கொத்தமல்லி, முப்பத்துக்கு புதினா இறக்குறப்போ கொத்தமல்லி போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி புதினா நல்லா வதங்கின பிறகு அரிசியை போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு அப்புறம் தேங்காய் பால். அரிசி போடணும். புழுங்கல் அரிசிங்க சாப்பாடு 1 மணி நேரம் ஊற வச்சுங்க. 2 அழகுக்கு 4 டம்ளர் பால், 4.5 கூட ஊற்றலாம். 4.5 ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு நல்லா இருக்கும். புழுங்கல் அரிசி தண்ணி இழுக்கும். மசாலா ஒட்டி வரப்போ நல்லா சுரட்டணும். இல்லைன்னா இந்த சைஸ் தான். இதில் 4 டம்ளர், 4.5 கூட ஊற்றலாம். ஏன்னா அப்போதான் புழுங்கல் அரிசி வேக்காடு. 4 டம்ளர் ஊற்றுறேன்.
நல்லா திக்கான பால். திருப்ப அப்படியே எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஊற்றணும் சூடு அரிசி. அப்பதான் தேவையான அளவு உப்பு 2 அளவுக்கு. நல்லா ஒரு கொதி கொதிட்டாலும் மூடி வச்சு மூடி வைக்கணும். சாப்பாடு கொச்சோடு இதை திருப்பி போட்டு மூடணும். தேங்காய் பால் ஒரு கொதி கொதிச்சிருச்சு, அதோட மூடிடணும். மூடிட்டு வெயிட் போட்டுடணும். இந்த வெயிட்டப்பா வெயிட் போட்டு 3 விசில் வந்த பிறகு ஆஃப் பண்ணணும். அவ்வளோதாங்க. நல்லா சாப்பாடு சூப்பராக இருக்கும். தேங்காய் 3 விசில் போட்டாச்சு. வெயிட் இறக்க போகிறாங்க. தேங்காய் பால் சாதம் சூப்பரான தேங்காய் பால் சாதம் பாருங்க, ஆவி பறக்கும். இன்னைக்கு டைம் ஆச்சு எங்கள் வீட்டில். லைக் பண்ணுங்க. தட்டுங்களா கொடு. தேங்காய் பால் சாதம் ரெடி. சூப்பரான தேங்காய் பால் சாதம்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
சரி.
எங்கள் வீடியோ தொடர்ச்சியாக வரும், பாருங்க.